அடுத்த படமும் ஈழம் சார்ந்த படமா தான் இருக்கும் அப்படின்றது கேக்குது.
இல்லை அதுக்குள்ள இல்லை அது வரைக்கும் நான் வந்து என்னை இந்த களத்தில் வச்சிருப்பாங்களான்னு தெரியல. ஏன்னா பொருளாதார ரீதியாக வந்து ரொம்ப ரொம்ப அடிபட்டேன்.
ஏன் ஏன் அப்படி சொல்றீங்க? ஓகே ஓகே.
இந்த ஒரு மூணு வருஷமா வந்து ஒரு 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 பிச்சை நிலையான வாழ்க்கை தான் எனக்கு.
ம்
அதனால இந்த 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 படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் வந்து நம்ம அது சொல்ல முடியல தம்பி, என்னால் அது அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அந்த விஷயங்கள்லாம் நான் வெளில சொல்ல விரும்பல. அதனால் என்னென்னா இப்போ இந்த நிலை இந்த நிலையில நீடிக்கிறதா என்னங்கிறது எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஒன்று, இந்த நிலையில வந்து நீடிக்கணும்னா நான் இதே களத்தில் தான் இருக்கணும்.
ம்
அப்போ நான் அந்த களத்தை விட்டு மாற மாட்டேன். என்னோட என்னுடைய கொள்கையை விட்டு நான் மாற மாட்டேன்.
ம் ஓகே.
என்ன என்னுடைய தமிழ் தேசிய கொள்கையை விட்டு நான் மாற போகிறதில்ல. ஒருவேளை நான் இந்த களத்தை மாறினா என்னோட வாழ்க்கை மாறலாம். என்னுடைய வாழ்க்கை மாறணுன்றதுக்காக நான் இந்த திரைப்படத்தை தேர்ந்தெடுக்கல.
ம் படம் வாய்ப்பு கிடைச்சா இந்த காலத்துல தான் படம் எடுப்பீங்க. கண்டிப்பா கண்டிப்பா.
உறுதியாக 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 தமிழர் வரலாறு சார்ந்த கதைகள் தான் இப்போ அடுத்து ஆட்டி வரப்போகுது. அடுத்த மாதம், அதுக்கு அடுத்த மாதம் வரப்போகுது. அதுலேயும் வந்து முக்கியமான தமிழர் வரலாறு தான் பேசியிருக்கேன். தமிழ் தமிழ் நிலத்தில் தஞ்சை பகுதிகளில் தமிழ் பெண்களுக்கு மராத்திய மன்னர்களால் நடந்தேறிய மிகப்பெரிய கொடுமை அந்த படத்தில் பேசியிருக்கோம். அதில் ஆமாம், அடுத்த படத்தில்
அடுத்த படம் உங்களோட படம். ஓ ஓகே, வாழ்த்து.
அதுதான்
எனக்கு உங்களை பத்தி வந்து கொஞ்சம் உங்களோட பின்புலம் அதை பத்தி சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஒரு பின்புலம் இல்லை தம்பி நமக்குலாம். எனக்கு ஒரு ஒரு பின்புலம் இல்லை. ஒரு ஒரு நேர்மையான ஒரு அரசு அதிகாரியோட மகன் நான்.
ம்
எங்கள் அப்பா வந்து ஒரு கால்நடை மருத்துவர். எங்கள் அம்மா வந்து அவங்க அவங்க தான் இல்லத்தரசி.
ம் ம் ம்
இந்த ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்கிறத நிப்பாட்டுன்னு முடிவு பண்ணிட்டேன். அப்பா அவங்க இல்லத்து அரசி, அவங்க அவங்க தான் ஃபேமிலியை இது பண்ணி காமிக்கிறது. அதை தாண்டி என்னுடைய அரசி, என்னுடைய ராணி, என்னுடைய மனைவி, எனக்கு ஒரே ஒரு பையன்.
ம் ம்
இது இதை தாண்டி நான் படித்த படிப்பு எல்லாமே வேறு. நான் வந்து எம்டெக் இண்டஸ்ட்ரியல் பயோடெக்னாலஜி வந்து என் ஒய்ஃப், நான் M Tech environmental science and engineering.
ம்
So எல்லாருமே ஓரளவுக்கு நல்ல கிராஜுவேட் தான். இதில் நான் மட்டும்தான் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து இப்போ இந்த இந்த தமிழ் தேசிய களத்தில் நிற்கிறோம்.
ம்.